வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோன்னா, மருந்து பொருட்களை பற்றி தான் பார்த்துருக்கோம். அன்றைக்கி வந்து வாயு மருந்துக்குள்ளே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த மருந்து பொருட்கள்லாம் என்னென்னு கேட்டிருந்தீங்க. அதுதான் இப்போ சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். இது வந்து சுக்கு பார்த்துக்கோங்க. இந்த சுக்கு, அதாவது இஞ்சி காய போட்டு வரல சுக்கு, இது நம்ம கண்டிப்பாக வாய்வு மருந்தில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரணவேர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மரத்தில் உள்ள கட்டையை வெட்டி காய போட்டு நாட்டு மருந்து கடையிலலாம் இது கிடைக்கும். இது வந்து சாரணவேர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பூண்டு, நம்ம பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கண்டிப்பாக ஒரு பூண்டு போடணும். இது வந்து கட்டிக்காயம். இந்த கண்டிப்பாக அந்த கட்டிக்காயம் தான் வாங்கி போடணும். பொடி காயெல்லாம் வாங்கி போடவே கூடாது வாய்வு மருந்துக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சத உப்பை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாய்வுக்கு அவிக்கிற மருந்தில் இது சேர்க்கணும். அப்புறம் அன்றைக்கி வந்து அக்கறை அறத்தை வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த மருந்து பொருள் இப்போ வீட்டில் இல்லை, அதனால் அந்த ரெண்டு மட்டும் என்னால் போட முடியல. கண்டிப்பாக அடுத்த தடவை நான் மருந்து இது பண்ணும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன், சரியா? நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம வாய்வு சம்மந்தமான எல்லா பொருட்களுமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பாட்டி வைத்தியம் அப்படிங்கிற ஒரு அழகான வைத்தியம் இருக்குது. அந்த மாதிரி நிறையா நாட்டு வைத்தியத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி மருந்து இந்த மாதிரி அவிச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.